வர வர நம்ம நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தட்டி கேட்கணும்னு ஒருத்தன் பூமிக்கு வரணும்ப்பா பிறந்து. ஆடாடாடாடாடா, இந்த வந்துட்டான், வாடா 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 வாடா.
அண்ணே அண்ணே
ஏண்டா அன்னைக்கு போனவன் இன்னைக்குதான் திரும்பி வந்திருக்கியாடா?
அண்ணே, அன்னைக்கு நான் போனேன்ல, அங்க நான் ஒருத்தன் அடிச்சு போட்டானே.
எது அடிச்சு போட்டானா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, நான் ஆய் போயிருந்தேன் வந்து அவன் கொலையில போகாம அவன் நிலத்துல போயிட்டானே, அதனால அடிச்சு போட்டானே.
அப்படி யார் அடிச்சா? யார் அவன்?
அண்ணே, நம்ம ராமசாமி வீடு பக்கத்துல இருக்கால ஒருத்தர் கட்டையா ஆயிட்டா இருந்தானே, அந்த பையன் அடிச்சு போட்டான்.
பயலாச்சடா.
அண்ணே பிரி பிரின்னு பிரிச்சுட்டானே. அண்ணே, அவனை வெட்டியே ஆகணும்ண்ணே.
எது?
அவனை நான் போடனே, அவனை நான் முடிக்க விட மாட்டேனே.
என்னது இது? கூகுள் மேப்ப பார்த்துட்டு வந்துட்டு 4 ரவுண்ட் அடிச்சுட்டேன், இங்கேயே சுத்தி சுத்தி காட்டுதே. எங்க இருக்க? வந்த இடத்துலயே காணுமே அப்படின்னு பொருளோட வர சொன்னா வேற, அதை வேற தூக்கிட்டு வந்தாச்சு.
அண்ணே,
என்னடா அது பொசுக்குன்னு பொந்துக்குள்ள இருந்து எழுந்திருக்கிறா?
நான் ரொம்ப நேரமா இங்கதானே பதுங்கி இருக்கேன்.
ஏண்டா பதுங்கி இருக்கிறதுக்கு இது என்ன எலி பொந்தா?
இல்லனே, அங்க இருக்கு பாருங்க ஹோட்டலு, அந்த ஹோட்டல்ல தான் அவன் முக்கு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கான்.
ஆமா, எங்கடா என்ன சாப்பிடுறாங்க?
அங்க பாருங்க அண்ணே. அண்ணே, அது வேணாம், நம்மளுக்கு முக்கியம். அவன் போய் ஒரு மணி நேரம் ஆகுது.
அதுதான்டா முக்கியம் நமக்கு.
மீன் கோழி ஆடு எல்லாத்தையும் குடும்பத்தோட வச்சுட்டான். இன்னும் 1/4 மணி நேரத்துல வந்துருவான்னு நினைக்கிறேனே.
அழுத்துட்டானா? கால் நேரத்திலயாடா?
நான் நல்லா வேவு பார்த்து வச்சுட்டேன்.
நல்லா பாத்தியா?
இந்த பக்கம் தான் அவன் போகணும். அவனை இங்க முடிச்சு விடுங்க.
நல்லா பாத்தியா? அந்த ஐட்டம் தான் சாப்பிடுறானா?
அண்ணே, சாப்பாடை விடுங்கண்ணே, ஆனா முடிச்சு விடுங்கண்ணே. அண்ணே, தம்பிக்காக முடிச்சு விடுங்க அண்ணே.
முடிச்சிருவாண்டா முடிச்சிருவாண்டா முடிச்சிருவாண்டா.
இங்க வெயிட் பண்ணுங்க. வரேன்.
வராண்டா, ஆமாண்டா ஆமாண்டா, வராண்டா வராண்டா.
போடுங்க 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 போடுங்க.
போடுறாண்டா, வாடா வாடா. சின்ன
ஐயோ பயமா இருக்குண்ணே, அண்ணே பயமா இருக்குண்ணே.
அங்க பாரா, சின்ன பிள்ளைங்களே விளையாண்டுட்டு இருக்கு. இங்க எல்லாம் எதுவும் பண்ண முடியாதா?
ஐயோ
வாடா பின்னாடி வரட்டும், வா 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 வாடா பின்னாடி வாடா, முடிச்சுக்கலாம்டா, வாடா வாடா வாடா, முடிடா வராண்டா வராண்டா வராண்டா
சரிங்க சரிங்க. அண்ணே பயமா இருக்குண்ணே.
வராண்டா வராண்டா வராண்டா.
ஏய் இங்க வர்றா, இங்கேயும் அவனை போட முடியாது.
அண்ணே
ஏன் தெரியுமா? வெறும் பொம்பளைங்கள நடமாட்டத்துல இருக்காங்க.
ஆமா அண்ணே அண்ணே அக்கா நல்லா இருக்காங்க அண்ணே.
இங்க போட்டோம்னா சரி வராது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வரட்டும்டா. வாடா அண்ணன் இருக்கு. ஆமாண்டா, வாட வாடா பின்னாடி வாடா, அண்ணன் இருக்கு, கவலைப்படாத. வா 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 வா, ஒட்டியாண்டா ஒட்டியாண்டா, பின்னாடி வாடா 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 வாடா.
சரிங்கண்ணே.
டேய் டேய் டேய், என்னடா நீ ஒளிஞ்சிட்டு இருக்க? பின்னாடி வாடா வாடா வாடா.
ஐயோ அண்ணே
வர்றானாடா? ஐயோ வர்றான்டா வர்றான்டா, ஐயோ வர்றான்.
வரானே வரானே வரானே. அண்ணே அண்ணே எங்கேயாவது போட்டுடலாம் அவனை.
ஏய் போட்ட வாடா.
அண்ணே இதை விட்டா எங்கேயாவது போடணும் 10 நிமிஷத்துல.
என்ன
அண்ணே இதுதானே கடைசி சான்ஸ். அண்ணே அண்ணே பொருள் கொண்டு வந்தீங்களே.
நீங்க போட முடியாதுடா. வெளில வயசானவங்க எல்லாம் போறாங்க, ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாங்கன்னா ரெண்டாவது அப்சத்துக்கு நம்ம ஆளாயிருவோம்டா.
ஐயோ
வாடா வா,
அண்ணே பொருள் இருக்கானே.
பின்னாடி வாடா.
ஐயோ
என்ன பாக்குறதுக்கு ஒரு வித்தியாசமான முரக்கமா இருப்பான் போல இருக்கு.
அண்ணே போட்டலானே அண்ணே போட்டலானே.
வந்துட்டான்டா, வாடா வாடா, வாடா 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 வாடா, பின்னாடி வாடா, இப்படி வாடா இப்படி வாடா இப்படி வாடா வாடா வா.
ஐயோ அண்ணே வந்துட்டலானே. ஐயோ வந்துட்டேனே.
ஐயோ டேய் வர்றான பாடுறா வர்றான பாடுறா, பாடுறா நல்லா பாடுறா.
ஐயோ
ஏய் என்னடா நீ
அண்ணே எப்படியாவது காப்பாத்துவீங்க அண்ணா.
என்ன
என்ன போட்டுருங்க அண்ணா. பொருள் வச்சிருக்கீங்க அண்ணா.
வச்சிருக்கடா வச்சிருக்கடா, போட்டுருவா போட்டுருவாடா.
பொருள் தந்தீங்களா? என்ன இருக்கும் பயப்படுறேண்ணே. நான் பாக்குறேண்ணே. அண்ணா பொருள் தந்துட்டீங்களாண்ணே?
பொருள் எடுத்துடா, பொருள் எடுத்துடா, எடுத்துடா.
அண்ணா பொருள் தந்துட்டீங்களாண்ணே? அண்ணே இல்லண்ணே பொருள் எடுத்துட்டு சொல்ல தட்டு எடுத்துட்டு வந்திருக்கீங்கண்ணே.
யாரா நீ?
என்ன என்ன பண்றது?
ஏன்டா நீ தாண்டா பொருள் எடுத்துட்டு வா, சாமான எடுத்துட்டு வாங்க.
ஆமா
வீட்டுல என் பொண்டாட்டி கொடுத்தது இதுதான்டா.
ஐயோ நம்ம பங்கு கொடுத்தாங்க.
ஆமாண்டா.
ஐயோ அண்ணா வந்துட்டானே வந்துட்டானே.
ஐயோ வந்துட்டான்டா.
ஐயோ
ஏய், யார் நீங்கள் ரெண்டு பேர்? என்ன பண்ணுகிறீங்க?
இவர்தான், நான் இல்ல,
வணக்கம் தம்பி. இல்ல இந்த கோயில்ல பொங்கல் தரேன்னு சொன்னாங்க, அதான் தட்டு எடுத்து வந்திருக்கோம்.
இவர்தான். ஆமா அண்ணன் கூட சாப்பிட வந்து
என்ன நீங்க என்ன சாப்பிடுறீங்க கூட சேர்த்து
அண்ணா
இங்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது, கிளம்பு போ.
இல்ல ஐயா இல்ல சும்மா.
வாடா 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 தம்பி, கூட்டு வாடா தம்பி, கூட்டு வாடா.
போ, வாங்கடா.